அந்த தேவேந்திரன் அழைத்தேன், சாட்டை
வைகுந்தவாசர்
நாராயண
கொண்டு வேட்டையாடினேன், ஆனால் வரவில்லை.
பாதாள சிறையில் அடைத்து விட்டோம்.
ஆ ஆ சாமி வாருங்கள், சாமி வாருங்கள், அமருங்கள் சுவாமி.
வீரபால சிவபாலு.
சுவாமி,
ஆமா, தேவேந்திர சிறைபிடித்து விட்டீர்களா?
நீங்கள் அமருங்கள் சுவாமி. நீங்கள் உரைத்த பிரகாரம் சென்றேன் தேவலோகம். அந்த தேவேந்திரனை சாட்டை கொண்டு வேட்டாடி சிறையில் அடைத்தேன்.
அடடே,
அப்பொழுதும் அந்த வைகுந்த வாசன் வரவில்லை.
நாராயணன் எங்க இருக்கிறார் சொல்லவில்லை.
அப்படியா?
ஆமா,
வைகுந்த வாசனை நீங்கள் பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டாம்.
இவ்வளவுதானே?
உன்னுடைய
பங்காளியை சந்தித்தால் வைகுந்த வாசன் வந்து விடுவான்.
எங்க பங்காளியா?
பங்காளியா?
ஆமா,
எங்களுக்கு யாரா பங்காளிக்கிறான்?
உனக்கு பங்காளி அவரு, அவருக்கு பங்காளி நீ.
டேய், நாங்கள் இருவரும் அங்க இருக்கின்றோமே.
டேய்,
உங்கள் இருவருக்கும் மூத்தவன் இருக்கிறான், உன் பெரியப்பா மகன்.
யாரு?
எங்க அண்ணனா?
ஆமா, பிரகலாதன்.
யார் அவன்? பிரகலாதன்.
ஆஹா, அப்படி என்றால்
உன்னுடைய பெரியப்பா சாவதற்கு காரணமும் அவன்தான், உன் தந்தை சாவதற்கு காரணமும் அவன்தான்.
இருவருக்கும் ஒருவன் தான் வைகுந்தவாசன்.
ஆமா,
அப்படி என்றால் அந்த பிரகலாதனை அடித்து துன்புறுத்தினால்
நிச்சயமாக வைகுந்தவாசன் வருவான்.
ஒரு நேரத்தில்
பக்தனை காப்பாற்ற வருவான்.
பக்தனை அடித்தால் ஆமா உன்னுடைய உண்மைதான்,
அவர் அழைத்தவுடனேதான் நரசிம்ம அவதாரம் எடுத்து என்னுடைய பெரிய தந்தையை கொன்றார். அப்படி என்றால் அவரை அழைத்தால் வைகுந்த வாசன் வருவான்.
நிச்சயமாக வருவான்.
அப்படியா அண்ணா?
புறப்படுங்கள்.
புறப்படுங்கள் அண்ணா.
புறப்படுறா சோதிதாவரே.
இரண்யனுக்கு மகனாக பிரகலாதன் என பெயர் கொண்டு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடன் வரும் பக்தர்களை காணவில்லையே. பக்தர்களே, நமோ நாராயணா.
நகரி நாராயணகரி நாராயணகரி கோவிந்தாம், பாண்டுரங்கா கோவிந்தாம், பண்டரிநாதா கோவிந்தாம்.
கோவிந்தா கோவிந்தா
நாராயணகிரி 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 கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
பக்தர்களே, பக்தர்களே,
கோவிந்தா.
ஐயோ, திடீர்னு திடீர்னு இந்த மாதிரி நாள் வந்துருச்சு, எனக்கு ஒன்றும் புரியலண்ணா.
பக்தர்களே, இன்று வர காலதாமதம் என்ன பக்தர்களே?
என்ன வந்துச்சு?
பகவானை பார்க்கணும்.
ஆஹா,
இன்னைக்கு வேற நல்ல நாள் வேற, எனக்கும் ஒன்றும் புரியல.
ஆமா. ம்,
நான் கறி எடுக்கத்தான், மீன் எடுக்கத்தான், முட்டை எடுக்கத்தான்,
ஜே டேய்
டேய் டேய் டேய் டேய்,
கருவாடு வாங்கலாமா என்ன?
படுபாவி அசுசு.
ஆ
சாமி வந்து தழுவு த அதுதான் படைப்பாங்க.
தழுவா?
அதெல்லாம் நீ சொல்றத அம்பாளுக்கு தான் படைப்பாங்க.
சாமிக்கு
ஆ அம்மாளுக்கு தான் படிப்பாங்களா?
ஆமா ஆமா.
நம்ம யார வணங்குறோம்? பகவானை வணங்குறோம்.
ஐயோயோ, சரி, இப்போ பகவானுக்கு இது எல்லாத்தையும் செய்யணும்.
சைவமா தான் இருக்கணும் நம்ம எப்போதுமே. ஆ
ஆ,
கையில் வர்ற துட்டு இல்லை.
டேய், எதுக்கு துட்டு?
ஏ பகவான் பேர் சொல்லி உண்டில் எடுத்தாலே அது உண்டில் நிரம்பிடும்டா.
இப்போ நான் உண்டி நறுமிடுமா?
ஆமா.
சரி, எல்லாருக்கிட்டையும் போய் முதல்ல காணிக்கை வாங்கிட்டு வந்து பகவானுக்கு எல்லாத்தையும் நம்ம செய்யணும்.
சுண்டல் தழுவு
சுண்டல் தள்ளு எல்லாத்தையும் ஒன்றும் துட்டு இல்லை, எல்லாத்தையும் வாங்கினா தள்ளு வர போடணும்.
நாம கட்டி திரிசனும் தழுவாறு போடணுமே.
என்ன பண்றது ஒன்றும் புரியல. சரி, ஏன்னா பகவானை கோரி நம்ம எல்லாத்தையும் பண்ணலாம். ஏன்னா இப்போ எல்லாருக்கிட்டையும் துட்டு வாங்கின்னு வரலாம் முதல்ல. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
கோவிந்தா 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 பகவானே, ஏழுமலையானே, வெங்கட பெருமானே, கோவிந்தா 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 கோவிந்தா
வேறவே
தட்டு வச்சிட்டா அவன் தலைமையில எழுதியா ஐநூறு ரூபாய். கோவிந்தா, எவனோ வந்துட்டானுங்களே, குள்ள பிடிக்கிறனுங்க.
யாரு எப்ப வச்சது? யாரு எதிர்த்து?
ஏய், நீ வச்சதாதே, நான் வரைக்கும். அம்மா, நானும் பொறுமையாக்கிற மாணவர். ஏய்,
ஏய், வந்திருப்பது என்னிடம்?
காலை பணங்க மாதிரி புட்டுக்குன்னு ஓடிவிடும்.
எந்தலையா என்னடா?
அந்த பிரகலாதனை தேடி கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம்.
எந்த பிரகலாதன்?
பிரகலா
பிரகலாதன் என் பங்காளி, எங்க அண்ணன் சோனிதாபுரி நாடு சென்று
பங்காளியே, பதம் பார்த்து வெட்டணும்.
அண்ணா
போய் என்டியா?
எங்க மாடையா?
உர்றா உர்றா.
ஏய் சென்று எங்க அண்ணன் பிரகலாதன் இருக்கிற நான் பாத்துட்டு வா போ.
ஏய் ஏய், பார்த்துட்டு வர்றேன் ஐயா.
தம்பி வந்துக்கிறேன்னு சொல்றா.
அடே யாரடா நீங்கள்?
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இப்ப தொழிலாம் இப்ப டல்லா தாங்குதா?
டேய் என்ன தொழில கேக்குற?
ஆ, இந்த தெரு தெருவா வசூலுக்கு போறவங்க தான் நீங்க?
என்ன தொழிலு? டேய் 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 யார பத்தி என்ன சொல்ற?
அந்த மாதிரி தான் இருக்கிறீங்க.
சோனிதாபுரம் நாட்டு வாழக்கூடிய இளவரசரடா நானு.
ஓ, இளவரசரா, பிரகலாத ராஜாவா?
ஆமா ஆமா ஆமா,
இப்ப யாரா எப்பா? ஐயோ, பொல்லியாட்டு மாதிரி வந்து நிக்கிறா.
கோவிந்தா நாராயணா வெங்கட பெருமாளே கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா நாராயணா வெங்கட பெருமானா?
ம், ஆமாண்டா, நாங்களாம்
வெங்கடேச பெருமாளா? ஆஹா,
ஸ்ரீனிவாசனோட பக்தர்கள் நாங்கள் அனைவரும்.
பக்தர்கள் நாங்களாம்.
பக்தர்களா?
ஆமா ஆமா,
ஆஹா, இவர் யாரு? இவரு
இவரு யார் தெரியல?
ஆ,
அவரும் சீனிவாச பக்தர் தான்.
பக்தர்கள். ஆயிர்வாள் ஆயிர்வாள்.
ஓ, அவர் இருட்டில் பிடித்த மாதிரி இருக்கிறாரே அவர். ஏய், வாங்க, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஏய், காசிங்க ஐயரா இருக்கிறார்ல, அவங்க மகன்டாவன்.
யார ஊரை ஏமாத்திக்கிறீங்க?
என்னடா?
ஏய், யார ஊரை ஏமாத்திக்கிறீங்க?
ஏன்
நெத்தியில நாம் போட்டுக்கிற, கீழே பட்டாச்சுக்கிற. டேய் டுபாகூர் சாமியாரே.
ஏய் அரியம் சிவனும் ஒண்ணு, அது அறியாத வாயில மண்ணு.
ஆ, ஓ, யார் யார் சொல்லி கொடுத்துட்டா? யாரா சொல்லி கொடுத்தியா?
பாத்துடுறேன்.
யாரோ சொல்லி கொடுத்துக்கிறாங்க, கேட்டு வந்துக்கிறாங்க. ஏங்க, உன் பங்காளி, உங்க அண்ணன் பிரகலாத இங்கதான் இருக்கிறாரு.
ஏய் ஏய், அப்படியா?
ஆமா,
நாங்க வந்திருப்பதா கூறினாயா?
தம்பி வந்துக்கிற சொன்னியா?
சொல்ல ஐயா.
தம்பி வந்துக்கிற சொல்லாத எதுக்குடா வந்த?
ஏய், முதல்ல சொல்லமா இல்லையா?
டேய், அண்ணன் இடம் கொடுத்தாதான் தம்பி உள்ள போக முடியும்.
சொல்லுடா போயிட்டு.
அதானே கமடரா ஐயா.
சொல்றா.
யாரு? யா இல்லையா, மூச்சு முப்பத்தாயிரம் வணங்க வைப்பாங்க ஐயா.
என்ன மீண்டும் வணக்கமா?
வந்துக்கிட்டு யார் தெரியுமா?
யாரு?
மல்லிகாபுரி கோட்டையாள கூடிய வீரபாலன் சிவபாலன் வந்திருக்காங்க, உங்க தம்பிங்க.
வீரபால சிவபாலன் என்னுடைய தம்பியா?
ஆமா ஐயா, ஆமா.
அரக்கர்கள்.
அரக்கர்கள்.
கோவிந்தா நாராயணன்.
நான் பூஜை செய்யும் போது
நீ எதுக்கோ ட்ரை பண்ற, சேர்த்து இரு, இருறா இருறா.
நான் பூஜை செய்யும் போது பூஜை கெடுத்தவர்கள் தான் இவர்களா?
ஆமாம் ஆமாம்,
எதற்காக இங்கு வர வேண்டும் அவர்கள்?
தங்களை சந்திக்க வேண்டும், பார்த்து பேச வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள்.
என்ன பேச போகிறார்கள்?
அது என்ன தெரியல, அவனு கேட்டா தான் தெரியும். இப்ப எப்படி பிளாக்ல கிடைக்குதா
டேய் டேய் என்ன பிளாக்ல கிடைக்குதா?
இல்ல? அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு மலாம் தான் வந்துக்கிறோம் நாங்க.
இதெல்லாம் தவறு.
டேய் இங்க வா.
ஆ, என்னப்பா அடிக்காதீங்கடா, வீட்டுக்கு ஒரே பிள்ளை, என்ன ஒண்ணு ஆகி போச்சுன்னா எங்க மாமியாருக்கு பதில் சொல்லிட்டாங்க.
நான் என்ன சொன்னா மாமியாருக்கு சொல்ற பொண்டாட்டி சொன்னா பரவாயில்ல.
ஏ எங்க அம்மா இறந்துட்டாங்க. எங்க மாமியார் தான் இப்ப எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்க.
மாமியா எப்பரா பாத்துக்கிறாங்க, தாய்க்கு சமம் பாத்துக்கிறாங்க.
மாமியார் எனக்கு அம்மா மாதிரி இல்லையா? ஆ ஆமா.
என்ன சொல்றாரு?
ஆ ஏன் வந்து எதுக்கு வந்தா என்ன பேச போறீங்கன்னு கேக்குறாரு.
வர சொல்றாரு இல்லையா? நம்ம எதுக்கு வந்துக்கிறோம்?
ஆ உதவாங்க.
டேய், யாரா உதவாங்க பேசுறங்க?
யாரா
உரம்பேத்து திறம்பேத்து வந்திருக்கிறோம். சொல்றதுக்குள்ள சொல்றதுக்குள்ள என்னடா சொல்றதுக்குள்ள என்ன? வாங்க ஐயா, உங்களை தான் பார்க்கணுமா பேசணுமா ஐயா?
என்னதான் பார்க்கணுமா பேசணுமாமா?
ஆமா ஆமா.
அப்படி என்னதான் பார்க்கணுமா பேசணுமா?
ஆடா என்ன தாயா பேச போறீங்க?
நாங்க பேசுறோம் வா.
ஆடா போய்கோ.
அண்ணா பிரகலாதா,
அண்ணா
வாருங்கள் தம்பிகளே, எதற்காக வந்திருக்கிறீர்கள்?
பாசம் மெத்தடா பெரியப்பா புள்ள வா.
அதானே பங்காளி பாசம் விட்டுருமா?
ஆனா உக்காருங்கண்ணா, சிம்மாதனத்துல உட்காருங்கண்ணா.
பரவாயில்ல இருக்கட்டும், உரையுங்கள்.
உட்காருண்ணா.
இல்ல அமருங்கள் அண்ணா, நீங்கள் அமருங்கள்.
நான் பயப்படாதா?
நீங்கள் நின்றால் எங்கள் பாதம் வலிக்கிறது அண்ணா, அமருங்கள்.
டேபிள் சுமாரா தானே வைக்கிறான்.
அண்ணன் இன்னும் வளரவில்லையே. அண்ணன் காம்ப்ளான் சாப்பிடவில்லையா?
டேய் சாப்பிட்டு சாப்பிட்டா வந்துருவாரா?
அசுரபதரே ஓடி எட்டு.
நான் அசுரபதர்களுக்கா? நான் காவல்காரன் கைது காவல்காரன்.
அண்ணா
அண்ணன் சிரிச்சு முகமாக்குறாரு ஐயா. என்ன அவஸ்தைப்பட போறாரோ இன்னைக்கு அண்ணன்.
தம்பி, தம்பிகளே, என்னை நாடி வர காரணம் என்ன தம்பிகளே?
அப்படி கேளு.
விளக்கமா சொல்றாரு பாரு, கேளு விளக்கமா.
ம்
அண்ணா,
விளக்கமாக உரையுங்கள்.
என் தந்தை உன் தந்தை இருவரும் கொன்றவன் யார்?
சைலண்ட்.
யார்?
டேய் கம்னுரா ரே ராஜா, நாய் மாரி கத்தி கிடக்குறான் அந்த ஆளு.
யாரா?
கம்முன்னு இருக்குன்னு
நாராயணன்.
என்ன பார்த்தா நாய் மேத்தவனுக்கு
போலாம்பா. Right okay. ஆ ஆ
அண்ணா, நம்முடைய தந்தைகளை கொன்றவன் யார்? ஹரி பரந்தாமன்.
ஹரி ஓம் நமோ நாராயணன்.
அந்த ஹரி பரந்தாமன்.
நான் வணங்கும் அந்த தெய்வமே.
சாமியார டீலா முதல்ல சாப்பிட்டு வாங்க. அண்ணா, உன் தந்தையை கொன்றவன் என் தந்தையை கொன்றவன் எப்படி? இந்த பூமா தேவியை பாயாக சுருட்டி என் தந்தையானவர் சுருட்டி வரும் சமயத்திலே பன்றியாக ரூபமெடுத்து நரவரால் கோட்டை கட்டி நம்முடைய தந்தை சிறிய தந்தையை கொன்றவன் பன்னி.
வென்று பண்ற அவதாரம், வெண்
உண்மைதான்,
பன்னி அவதாரம் எடுத்துக் கொண்ட பன்னி.
பன்றி அவதாரம் எடுத்து பண்ணா. ஆ
உன் தந்தை எப்படிப்பட்டவன்? பிரம்ம தேவனிடம் சென்று
மரணம் பெற வேண்டும், தம்பியை கொன்றவனை கொல்ல வேண்டும் என்று
ம்
இரவிலும் பகலிலும் உள்ளிலும் வெளியிலும் மண்ணிலும் விண்ணிலும் எந்தவித ஆயுதங்களாலும் மனிதனாலும் மிருகத்தாலும் மரணமே நேரக்கூடாது என்ற வரத்தை பெற்றார் நம்ம பாப்பா.
உள்ளேவும் இல்ல வெளியவும் இல்ல. ஆ அதானே. ம் டேய் கம்முனுடா. டேய் நீ பேசி நான் உதவாங்க தகுதி கம்முனுடா.
உன் அப்பா என் அப்பா ஒண்ணுதானே?
ஒண்ணுதான். அது எப்படி ஒன்னாயிடுவாங்க?
கேட்டார் கேள்வி. ஏன்னா பெரிய அப்பா புள்ள அப்பா இருவரும் யாரே?
ஆ ஆமா. ஆ என்ன அண்ணன் தம்பி எப்படிடா ஒன்னா ஒன்னா என்ன அர்த்தம்?
அண்ணன் தம்பி. அது எப்படா ஒன்னா ஒண்ணு கேக்குறாரு?
ஆ அவருக்காக சரிதாங்க.
கேட்கலாமா? என்ன ரம்பாது
இப்போ நீ சாப்பிட்டா என் வயிறு ரொம்மா? ஆ நான் சாப்பிட்டா உன் வயிறு ரொம்மா?
ரம்பாது
அப்ப சரியா தான் கேட்டுக்கிறாரு.
அப்படி ஒண்ணு காரணம்.
தாயா பிள்ளையும் ஒன்னானாலும் வாய வயிறு வேறு தானே. That's point.
ஐந்து ஐந்து வயதுல அண்ணன் தம்பி
What is this nonsense? You very stupid.
தகராது. ஆங்கிலம் வேற கேக்குதா உனக்கு?
You are putting.
நான் சொல்ற காரணம்
தம்பி, நம் தந்தையை எதற்காக கொண்டார் தெரியுமா? அந்த ஸ்ரீமன் நாராயணன்
ம்
எதற்காக?
நம் இருவர் தந்தையும் தவறு செய்தார்கள், அதனால் அவரை அழித்து விட்டார்கள்.
நியாயம் நியாயம்.
உண்மைதானே
பெத்த புள்ள ஒரு அப்பங்கார செத்தா அவன் ஜெயிச்சது நல்லது.
தவறு செஞ்சா தண்டனை அனுபவிச்சான். ஆ
ஏண்டா டேய், ஒரு அப்பா செத்தாங்கன்னா அவனை எதிராளியா நினைக்கணும்.
ஓ
அவன் தான் ஒரு புள்ளைக்கு அழகு.
அதான் தப்பு.
ஏன்?
ஒரு பிள்ளையை பெத்து எடுக்கிறோம், நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் தான் பிள்ளையை பெத்து எடுக்கிறோம். அது இல்லாத அவங்கெல்லாம் மட்டும் அப்பப்போ பஞ்சாயத்துல சும்மா நிக்க வச்சு சும்மா இருப்பாங்களா?
ஆமா,
அப்படி அப்படி பிள்ளை இருந்தா என்ன, செத்தா என்ன? போட்டல
கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா.
அவ்வளவுதான். வா ராஜா, உக்காந்துட்டான். சாமான்
அண்ணா,
தம்பி?
நம்முடைய தந்தவரை கொன்றவரை பகையாளியாக நினைக்க வேண்டும். அதை விடு.
என்னங்க
எங்க அக்கறை உண்டா? அப்படி வா.
அகட உண்டா?
அக்கட உண்டா பாண்டுரங்கா எக்கட உண்டாரு, எக்கட உண்டா பாண்டுரங்கா அக்கட உண்டாரு, எக்கட உண்டா பாண்டுரங்கா எக்கட உண்டாரு, எக்கட உண்டா பாண்டுரங்கா அக்கட உண்டாரு,
ஏகட உண்டா?
நவுரா நவுரா
உண்டாரு, அக்கட உண்டாரு.
எங்கேயோ வச்சுக்கிறான் பாருயா, எங்கேயோ வச்சுக்கிறான் பாரு. ஓடு. ஒரு வேலை செய்யாத கோயில்ல சுண்டல் தள்ளு வாங்கி துண்ணுட்டு எங்க வச்சுக்கிறான் பாத்தியா?
அரிய
பாஞ்சாலி பாஞ்சாலி பாஞ்சாலி.
ஓடு ஓடுறா ஓடு ஓடு.
இல்லடா மூஞ்சலிடா. வர்றா வர்றா.
நாராயணா நாராயணா.
ஒரு தேள் கொட்டினால் ஒரு மனிதன் உடம்பிலே எவ்வளவு விஷயமோ, ஓராயிரம் தேள் கொட்டினால் அந்த தேள் கொட்டுற மாரி இவனை கொட்டணும்.
அந்த வழியை தாங்க முடியாதுங்க, செத்தே போயிடுவான்.
பகவான் வைகுந்த வாசன் வேண்டி வணங்க நம்முடைய ஜென்ம பகவான் பன்றிக அவதாரத்தை பண்ணி வர வரைக்கும் அடுத்த சத்தனை செய்து பாதம்.
அப்படியா?
வாடா.